ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு சிறப்பு செய்தியை கேட்க போகிறோம். நம்மோடு கூட வந்திருக்கிற பாஸ்டர் விசுவாசம் ஐயா அவர்களை அன்போடு கூட வரவேற்கிறேன்.
Praise the Lord. இயேசு எப்படிப்பட்டவரோ என்ற இந்த ஊழியத்தின் சார்பாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையிலே அழாதே என்ற தலைப்பிலே உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். லூக்கா ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து பதினைந்து வசனம் வரையிலே நாம் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். நாயனூர் விதவை தன்னுடைய மகன் மரித்து போகிறான். அவனை அடக்கம் பண்ணும்படியாக கொண்டு போகிறார்கள். அங்கே இயேசு அவர்களை சந்திக்கிறார். இந்த சம்பவத்தை நாம் அந்த வேத பகுதியிலே பார்க்க முடியும். இந்த வேளையிலே இந்த வேத பகுதியிலிருந்து தேவன் நம்மோடு ஒரு சில காரியங்களை பேச விரும்புகிறார். இந்த வேத பகுதியிலே பார்க்கும்போது நாயனூர் என்ற அந்த ஊரிலே ஒரு விதவை, அவள் கைம்பெண் என்று வேதம் சொல்லுகிறது. கணவனை இழந்தவள், தன்னுடைய ஒரே மகன் அவனும் மரித்து போகிறான். ஊரில் இருக்கிற அநேகர் வந்து அந்த இறுதி சடங்கிலே கலந்து கொள்ளுகிறார்கள். எல்லாரும் துக்கத்தோடு அங்கே இருக்கிறார்கள், துக்கம் விசாரிக்கிறார்கள். எல்லாரும் அழுது, எல்லாரும் புலம்பி கடைசியாக அந்த வாலிபனை அடக்கம் செய்வதற்காக அந்த ஊரின் வாசலுக்கு வெளியே வருகிறார்கள். கவனிங்க, அவர்கள் தன்னுடைய ஒரே மகனை அடக்கம் செய்யும்படியாக, அவனுடைய வாழ்க்கை முடிந்து போனது, அடக்கம் செய்யும்படியாக கொண்டு வருகிறார்கள். அந்த வேளையில அந்த ஊரின் வாசல் அருகே இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அங்கே எதிரே வருகிறார்கள். நன்றாக கவனிக்கணும். அந்த வேளையில இயேசு கிறிஸ்து அந்த அருமையான சகோதரியை பார்க்கிறார். நம்ம வேதத்தில் அநேக காரியங்களை நம்ம வாசித்ததுண்டு. இந்த பர்த்திமேயு என்ற குருடன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் சத்தம் போடுகிறதை, ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். சீஷர்கள் அதட்டுகிறார்கள். இன்னும் அவன் உரத்த சத்தமாய் அவன் ஆண்டவரை கூப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரல்ல, சகேயுவை குறித்து பார்க்கும்போது இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவன் வகை தேடி பார்க்கும்படியாக முயற்சி செய்ததை நாம் பார்க்க முடியும்.
இன்னும் அநேகரை நாம் பார்க்கும்போது, பெரும்பாலுள்ள ஸ்திரியை பார்க்கும்போது எப்படியாகிலும் இயேசுவை நாம் தொட வேண்டும் என்று அவர் வாஞ்சித்து வந்ததை பார்க்க முடியும். ஆனால் இந்த வேத பகுதியில நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், நாம் கூர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம், இந்த நாயனூர் விதவை அவருடைய ஒரே மகன் மரித்து போகிறான். அவள் அந்த சூழ்நிலையை நான் யோசிக்கிறேன், அவன் உடனே மரித்திருப்பானா அல்லது வியாதியாய் இருந்து மரித்திருப்பானா? அவள் ஒரு நாளும் இயேசுவிடத்திலே வந்து பார்க்கவும் இல்லை, இயேசுவிடத்திலே சொல்ல வேண்டும் என்று நினைக்கவும் இல்லை. அங்கே திரளான ஜனங்கள் அந்த இறுதி ஊர்வலத்துக்கு வந்தார்கள். ஒருவர் கூட இயேசு ஒருவர் இருக்கிறார், உன்னுடைய சூழ்நிலை அவர் மாற்றுவார், உன்னுடைய மகனுக்கு சுகம் கொடுப்பார் என்று சொன்னதாகவும் அங்கே தெரியவில்லை. ஆனாலும் அந்த இடத்திலே அந்த கூட்டத்தை, அந்த இறுதி அடக்க ஆராதனைக்கு வந்திருக்கிற அந்த கூட்டத்தை இயேசு பார்த்தபோது அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. இயேசு அவள் மேல் மனதுருகினார். அவள் மேல் மனதுருகினார் என்று பார்க்கிறோம். அவளும் இயேசுவை பார்க்கவில்லை, இயேசுவிடத்திலே ஜெபிக்கவில்லை, அங்கு யாரும் இயேசுவை குறித்து அவளுக்கு சொல்லவில்லை. ஆனாலும் இயேசு அந்த இடத்தையும் அந்த சகோதரியையும் பார்த்து மனதுருகினார். இது எப்படி நடந்தது என்றால், கவனிங்க, நாம் நம்முடைய குறைகளை தேவனிடத்திலே சொல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும், சொல்ல முடியாத அளவுக்கு சோகம் இருந்தாலும், யாரும் நமக்கு இயேசுவை குறித்து சொல்லி நம்மிடத்திலே ஜெபிக்காவிட்டாலும், நம்முடைய சூழ்நிலையை பார்த்து தேவன் நம் மீது மனதுருகுவார் என்பதை நாம் இந்த செய்தியின் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும். பார்த்த உடனே மனதுருகி அவர் கிட்ட வருகிறார். கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. அந்த சகோதரியை பார்த்து அழாதே என்று சொன்னார். நல்லா கவனிக்கணும், அழாதே என்று சொன்னார். அதன் பிறகு அவர் பாடையை தொட்டார், வாலிபன் எழுந்தான். அற்புதம் நடப்பதற்கு முன்பாகவே, அந்த வாலிபன் எழுவதற்கு முன்பாகவே, அந்த வாலிபனுடைய வாழ்க்கையிலே அந்த ஜீவனுள்ள அந்த உயிர் அவனுக்குள்ளே கடந்து வருவதற்கு முன்பாகவே அழாதே என்று அந்த சகோதரியை பார்த்து சொன்னார். ஏன் அந்த வார்த்தையை சொன்னார் என்று சொன்னால், உன் அழுகையை மாற்றக்கூடிய ஒருவர் உன் அருகிலே வந்திருக்கிறார். உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்யக்கூடியவர் உன் அருகிலே வந்து விட்டார். அது மாத்திரல்ல, அவர் கிட்ட வந்த உடனே பாடையை தொட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. சுமந்தவர்கள் நின்றார்கள், சுமந்தவர்கள் நின்றார்கள்.
அவர் தொடுவார் என்றால் உன் வாழ்க்கையை யாரெல்லாம் முடிக்க நினைக்கிறார்களோ, முடிவுக்கு கொண்டு வர நினைக்கிறார்களோ, முடித்து விட வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு வருகிறார்களோ, அவருடைய கால்களை எல்லாம் அவர் நிற்க செய்வார். அவர் உன் மீது மனதுருகுகிறவர். உன் சூழ்நிலையை அறிந்து உன்னை தேடி வருகிறவர். உன் சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும், யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையா இருந்தாலும், அந்த வேத பகுதியில் இப்படியே வாசிக்கிறோம். திரளான கூட்டம் அந்த சகோதரியோடு கடந்து வந்தார்கள். திரளான கூட்டம், எவ்வளவு சொந்தக்காரர், எவ்வளவு நண்பர் இருந்தாலும், உனக்கு யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும், ஒருவர் உன்னை தேடி இந்த செய்தியின் மூலமாக வருகிறார். அவர் உன் அருகே வருகிறார். உன் வாழ்க்கையை தொட்டு உன்னை சுகப்படுத்த வருகிறார். உன் வாழ்க்கையை தொட்டு உன்னை ஆசீர்வதிக்க வருகிறார். உன் வாழ்க்கையை தொட்டு உன் சூழ்நிலையை தலைகீழாய் மாற்ற அவர் வருகிறார். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் தொட்டார், சுமந்தவர்கள் நின்றார்கள். பாடையில் இருந்த வாலிபன் எழுந்தான். அவன் வாழ்க்கையிலே முடிவுரை, அவன் வாழ்க்கையிலே முடிந்து போகிற நிலை, அவனுடைய வாழ்க்கையிலே இனி ஒன்றுமே கிடையாது. அவன் மனிதர்களால், இந்த உலகத்தால் மறக்கப்பட வேண்டியவன். இந்த நிமிடம் வரையிலே அவனை நினைவு கூற செய்தவர் ஒருவர் இருக்கிறார் என்றால் உன் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த செய்தியை கேட்கிற என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியின் மூலமாக தேவன் உங்களோடு பேசுகிற காரியம், அவர் உங்கள் மீது மனதுருகுகிறார். உங்களை தேடி உங்கள் அருகிலே வருகிறார். உங்கள் வாழ்க்கையை தொட விரும்புகிறார். அவர் தொட்டால் போதும், அவர் தொட்டால் போதும், உங்கள் வாழ்க்கையுடைய சூழ்நிலை எல்லாம் மாறும். தேவன் எல்லாவற்றையும் சமாதானத்துக்கு ஏதுவாய் கொடுப்பார். அந்த வாலிபன் எழுந்தான். அந்த வாலிபனை தன்னுடைய தாயினிடத்திலே ஒப்பு கொடுத்தான். நம்பிக்கை இழந்து வந்த பெண்ணுக்கு நம்பிக்கையை கொடுத்தார். மகனை இழந்து வந்த பெண்ணுக்கு மகனை கொடுத்தார். மகிழ்ச்சியை இழந்து வந்த பெண்ணுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். சமாதானத்தை இழந்து வந்த பெண்ணுக்கு சமாதானத்தை கொடுத்தார். இந்த வேளையில உங்களுக்கு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கவே அவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவரை விசுவாசியுங்கள். தேவ மகிமையை காண்பீர்கள். தேவ ஆசீர்வாதங்களை காண்பீர்கள். God bless you. Thank you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படும்படியான ஒரு செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். நம்முடைய ஊழியக்காரர் அழாதே என்ற தலைப்பில் நம்மோடு கூட அநேக காரியங்களை நமக்கு பகிர்ந்திருக்கிறார். எனக்கன்பானவர்களே, அழாதே என்று சொன்ன நம்முடைய இயேசுவானவர் அவருடைய வாழ்க்கையில் அநேக கண்ணீர்களையும் வேதனைகளையும் நம்முடைய அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மீறுதல்களினாலும் அவர் அடைந்து அந்த ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டார். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை போல் அவர் கொண்டு போகப்பட்டு அந்த கொல்கதா மலையிலே சிலுவையில் அறையப்பட்டார். அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தார், ரத்தம் சிந்தினார், அநேக வேதனைக்குள்ளானார். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள், என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.